வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத்தே. வேதாந்தம்னாய வித்மகே இரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரஜோதயாத்தே. வாக்தேவாய ச வித்மகே விரிஞ்சி பத்னீஷ தீமகி தன்னோ வாணி பிரஜோதயாத்தே. நாராயணசாய வித்மகே விஷ்ணுபிரியாய தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத்தே. காத்மனாய வித்மகே கன்னியாகுமரியாய தீமகி தன்னோ துர்கி பிரஜோதயாத்தே. ஓம் ஆதித்யாய சோமாராய அங்காரகாய புதாய குருதேவாய சுக்ராய சனீஸ்வராய ராகு கேதுவே நமோ நமஹ. நம்ம குரு பயிற்சி பலனை பற்றி பார்க்க போகிறோம். குரு சித்திரை பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தொன்று மணிக்கு மேச ராசியிலிருந்து குரு ரிஷபத்துக்கு மாறுறாரு. இந்த குரு மேச ராசியில் இத்தனை நாள் இருந்தது. இப்போ தைரியமாக புது முயற்சிகள், தொழில் அபிவிருத்தி செய்யலாம் தாராளமாக. ஏன்னா குரு உக்காந்திருக்கிற இடம் நம்மளுக்கு வந்து பலன் குறைவு. அந்த குரு உக்காரும்போது நம்மளை இறுக்கி கட்டின மாதிரி எந்த செயல்பாடு பண்ணாலுமே போட்டு முறுக்கி எடுக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். இந்த மேசராசி ஒரு வருட காலமாக ரொம்ப ஒரு இடத்துலையே நம்ம வந்து ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தால் எப்படி இருக்கும்? அசையும் கூடாது, ஆடவும் கூடாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுன்ற மாதிரி கட்டி போட்டுக்கிட்டு இருந்த உங்களை இப்போ விடுதலை பண்ணுறாரு. அப்போ மேசராசி இப்போ சுறுசுறுப்பாக ஓடலாம், ஓடி வரலான்ற மாதிரி செயல்கள் இருக்கும். மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது தெளிவாகும். உடல் ரீதியாக தொந்தரவுகள் இருந்தது வைத்திய செலவுலேருந்து விடுதலை பண்ணுவீங்க. ரொம்ப வைத்திய செலவு இருந்துக்கிட்டு இருக்கும், கிளியர் ஆகாமையே இருக்கும். இப்போ வந்து குரு பயிற்சி ஆன பிறகு நம்மளுக்கு தொழில் நல்லா இருக்கும், அமோகமான வெற்றி. ரிஷப ராசிக்கு குரு உக்காடுறதுனால நன்மை என்ன அப்படின்னா, தொழில் எதுவாக இருந்தாலும் புதிதாக தொடர்ந்து செய்கிறத வந்து யோசித்து செய்யணும். அந்த ரிஷபராசிக்கு குரு நம்மளுக்கு உக்காந்த இடம் நம்மளுக்கு பால் தானே. அப்போ வந்து மேசராசிக்கு எப்படி இறுக்கி கட்டின மாதிரி அதே போல் தானே நம்ம ரிஷபராசிக்கு எப்படின்னா அப்படிதான். ஆனாலும் சில விஷயம் அங்கே வந்து என்னென்னா, சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அந்த சந்திரன் உச்சம் பெற்றிருக்கும் போது குரு சேரும்போது குருச்சந்திர யோகம் வந்துடும். இதில் பெசல் என்னென்னா, குருச்சந்திர யோகம் வரும்போது அந்த குருவின் தன்மை வலுவாயிடும். அங்கே குரு பகை தான். ஆனால் பகையாக இருந்தாலுமே ரிஷபத்தில் நம்மளை சுக்கிரன் வீடு இல்லையா, அசுரகுரு, அசுரகுருவில் குரு வந்து பகை பெற்றிருந்தாலும் சந்திரனோட உச்சம் பெறும்போது ஒரு படி யோசனைகள் வந்து புதுசாக இயங்கக்கூடியதாக நம்மளுக்கு வரும். அந்த யோசனையில் வந்து நம்ம பாதுகாப்பாகவும் அவசரப்படாமல் யோசிச்சும் செஞ்சால் சூப்பரான வாழ்க்கை நமக்கு பிரகாசமாக இருக்கும், நல்லா இருக்கும். அடுத்து நம்ம மிதுன ராசி. மிதுன ராசிக்கு குரு எப்படி இருக்கிறாருன்னா, குரு உக்காந்த இடத்துல இருந்து ரெண்டாம் இடம் மிதுனம் ராசி என்பதால் உற்சாகமாக இருப்பீங்க. சுறுசுறுப்பான புது முயற்சிகளும் எடுப்பீங்க. ஆனால் அந்த புது முயற்சி எடுக்கிறது யோசித்து செய்யுங்க. ராசிக்கு பன்னெண்டாம் இடம் விரயத்தில் குரு இருப்பதால் வீண் விரயம், வைத்திய செலவு வரும். அதனால் யோசித்து நம்ம கவனமாக இருந்து செயல்பட்டால் அது நமக்கு நன்மை. அடுத்து கடகராசி. கடகராசிக்கு குரு பதினொன்றாம் இடத்துல இருப்பதால், லாபஸ்தானத்தில் இருப்பதால் அங்கே குரு ரிஷபத்தில் இருந்து கடகத்துக்கு மூணாம் பார்வையாக பார்க்கறது, பார்வை மூணாம் பார்வைங்கிறது குறைவு தான். ஏன்னா குரு வந்து உட்கார்ந்த இடம் ஐந்து ஒம்பது தான் வலுவான பார்வை. ஆனாலும் மூணாம் இடம் பார்வை கம்மியாக இருந்தாலும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால குருவின் வா சிறப்புத்தன்மை வந்து நம்மளுக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. ஏன்னா சந்திரன் வீட்டில், அதாவது கடக வீட்டில் குரு இருந்தாலே உச்சம் தானே. அப்போ வந்து யோசனைகள் வந்து நல்லா சீராக இருக்கும்.
அன்பு காட்டக்கூடிய உறவுகள் வந்து சேரும். ஐடியா கொடுக்கக்கூடியவரும் அன்பு காட்டக்கூடியதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருந்ததுனால ரொம்ப சிரமம். அடுத்து வரக்கூடிய சிம்ம ராசிக்கு குரு பலன் எப்படின்னா, நம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல லாபஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால மேன்மை உண்டாகும். குரு பார்வை கம்மி, ஆனால் மேன்மைங்கிறது தொழில் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உற்சாகமாக செயல்பாடு இருக்கும். ஆனால் அதையும் நிதானித்து செஞ்சால், ஒரு முறைக்கு பத்து முறை யோசித்து செய்கிறது நம்மளுக்கு சிறப்பு. அடுத்து கன்னி ராசிக்கு குரு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் பார்வையாக குரு பார்க்குறாரு. சூப்பரான செயல்பாடுகள், முன்னேற்றம், புது முயற்சி, வெற்றியை காண்பீர்கள். அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தோம்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அந்த ஒன்பதாம் இடம் அங்கும்போது தொழில் ஸ்தானம். தொழில் புது புது தொழில் முயற்சி பண்ணுறவங்க கட்டாயமாக ஜெயிச்சிடுவீங்க. அதே போல் புது முயற்சி நம்மளுக்கு வீணாகாது. அடுத்து துலா ராசிக்கு இந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல குருவிலிருந்து நம்மளுக்கு ஆறாம் பார்வை வராது. அதனால் கவனமாக இருக்கணும். உறவினால் சில குழப்பங்கள் ஏற்படும். சொத்து பிரச்சனை கொஞ்சம் வரும். ஜாக்கிரதையாக ஒரு முறைக்கு பத்து முறை யோசித்து செய்யுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு குழப்பத்தில் மாட்டிக்காதீங்க. விருச்சக ராசிக்கு ஏழாம் இடம் குரு இருக்கிறதுனால குரு பார்வை ஏழாம் பார்வையாக இருக்கும். குறைவாக இருந்தாலும் ராசிக்கு ஏழாம் இடங்கும்போது வலுவு கொடுக்கும். திருமணம் தடை ஏற்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். புது முயற்சிகள் வெற்றியை காண்பீர்கள். அடுத்து தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு உக்காந்துருக்கிறாரு. குருவுக்கு அதாவது குரு வீட்டையே பார்க்கல, பார்வை இத்தனை ஒரு வருடம் நல்லா பார்வை இருந்துச்சு, நல்லா செயல்பாடு புது முயற்சியெல்லாம் சிறப்பாக இருந்திருக்கும். இப்போ வந்து புது முயற்சிகள் எல்லாம் செஞ்சதை அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருங்க ஒரு வருடம். புதுசாக எதுவும் ஆரம்பிக்கிறது வேண்டாம். அடுத்து மகர ராசிக்கு அமோகமான வெற்றியை காணக்கூடிய நேரம் இது. உங்கள் உழைப்பு சாதனையை இந்த வருடம் காட்டிடுவீங்க. குரு ஒன்பதாம் பார்வையாக பார்வை கொடுக்குறாரு. அதே போல் ராசி மகர ராசியிலேருந்து ஐந்தாம் ப இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஐந்தாம் இடத்துல உட்காரும்போது குருவில் இருந்து ஒன்பதாம் பார்வையை பார்க்கும்போது சூப்பரான வெற்றியை காண்பீர்கள். நீங்கள் நினைச்ச காரியத்தை இந்த வருடம் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி பெற்றோர்கள் மனதை குளிர வைப்பீங்க. சந்தோஷமான வருடமாக இருக்கும். அடுத்து கும்பராசிக்கு ராசிக்கு நாலாம் இடம் குரு உக்காந்துருக்கிறாரு. ஒரு வருட காலம் பதினொன்றாம் பார்வையாக நல்லா இருந்திருக்கும். ஏழரை சனி நடந்தாலுமே அதுலேருந்து கொஞ்சம் தொழில் பரவாயில்லையாக இருக்கும். இந்த வருடம் ராசி நமக்கு வந்து நாலாம் இடத்துல குரு உக்கார்ந்து குருவில் இருந்து பத்தாம் பார்வை இல்லை. அதனால் புது முயற்சிகள் எதுவும் வேண்டாம், அவசரப்பட வேணாம். அப்படி புது முயற்சிகள் இருந்தால் அது தெய்வ வழிபாடு மூலயமா செய்யுங்க, அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்து மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி நம்மளுக்கு வந்து ராசியிலேருந்து மூணாம் பார்வையாக மறைஞ்சு இருந்தாலும் கூட குரு பதினொன்றாம் பார்வையாக மீன ராசியை பார்க்கும்போது வலுவான சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். பல உண்மைகள் மறைந்திருந்தது உங்களுக்கு தெரிய வரும். பல பிரச்சனைகள் வந்து உங்கள் மனதளவில் காயப்பட்டது இப்போ அந்த உண்மை என்ன காரணம்னே தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ அந்த உண்மையெல்லாம் வெளியே வரும், புரிஞ்சுக்குவீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அடுத்து நான் ஒவ்வொரு ராசிக்கும் குரு பலன் எப்படி இருக்கும், என்ன கோயில் வழிபாடு போயிட்டு வந்தால் அது நன்மை ஏற்படுத்தும், வலுவான பார்வைகள் என்னென்ன செய்யும், என்னென்ன தொழில் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும், குழந்தை வாய்ப்பு, திருமண அமைப்பு தடைப்படுறது எந்த வழிபாட்டின் மூலயமா சரியாகும்னு ஒவ்வொரு ராசிக்கும் குரு பலனை பற்றி போட போகிறேன். குரு பெயர்ச்சி நமக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக வெற்றியை காணக்கூடியதாக இருக்கும். தோல்வியே அடையக்கூடிய ராசியாக இருந்தாலும் நான் கோயில் வழிபாடு சொல்கிறத செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக தோல்வியே நமக்கு வெற்றியை காணக்கூடிய ராசிக்காரராக அமைஞ்சிடுவீங்க. நல்லதே நடக்கும், நன்மை பெருகும்.